வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய வாராகியை பற்றின பதிவுகள் வந்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நான் பல விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொடுத்துருப்பேன். இருந்தாலும் இன்னும் சில பேருக்கு சில டவுட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இறை வழிபாடில் முதல்ல சந்தேகம் அப்படிங்கிற ஒன்றை இருக்கவே கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பேன், இறைவனுக்கும் உங்களுக்கும் எந்த இறைவனாக இருக்கட்டும், எந்த கடவுளாக இருக்கட்டும், அவங்களுக்கும் நமக்கும் உள்ளான ஒரு பந்தம் எப்படி இருக்கணும், ஒரு தாய் பிள்ளைக்கான பந்தமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு நான் எல்லா பதிவுலையுமே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சில சந்தேகங்கள் கேட்டுட்டே இருக்காங்க. அதில் ஒன்று என்னென்னா, வராகி இரவில் தான் வராகிக்கு பூஜை பண்ணணும், வராகி வந்து பகலெல்லாம் வந்து தூங்கிடுவாங்க, இரவில் தான் வந்து முழிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொருளையே கிளப்பியிருக்காங்க. இதை யார் போய் பக்கத்திலேயே இருந்து வராகி வந்து ராத்திரியில் முழிச்சிட்டு இருக்கிறதையும் பகலில் வந்து தூங்குறதையும் யார் போய் பக்கத்துல இருந்து பார்த்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு புரளிதான், புரளியத்தான் கிளப்புறாங்க. எந்த ஒரு தெய்வத்துக்குமே இரவு பகல், நல்லது கெட்டது, இப்படி எந்த ஒரு இயற்கை சம்பந்தமான விஷயங்களும் மனிதர்களுக்கு தானே தவிர இறைவனுக்கு இல்லை. இறைவனுங்கிற வகையில இங்க அவதரிச்சிருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இல்லை. அவங்க எல்லாமுமானவங்க, எல்லாமுமானவங்க. நம்ம வந்து அந்த இரவுக்குள்ள பயணப்படுறோம், அவங்க அந்த இரவாவே இருக்கிறவங்க. நம்ம அந்த பகலுக்குள்ள பயணப்பட்டுட்டு இருக்கோம், அவங்க பகலாகவே இருக்கிறவங்க. புரியுதா? அவங்களுக்கு தேவை ஒரு அன்பு, அந்த உண்மையான அந்த ஒப்படைப்போடு இருக்கக்கூடிய ஒரு அன்பு எதிர்பார்ப்பாங்க மக்கள்கிட்ட தவிர, நான் ராத்திரில வந்து முழிச்சிருப்பேன், எனக்கு ராத்திரில தான் நீ பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் நான் தீபாராதனை காமிச்சா பேசுவேன்னு எந்த கடவுளும் சொல்லாது. முக்கியமா வாராகி சொல்ல மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க புரளிதான். எந்த நேரம் உங்களுக்கு சாமி கும்பிட தோணுதோ அவங்களுக்கே உரிய பஞ்சமி நாட்கள் இருக்கு. அந்த பஞ்சமி நாட்கள் மட்டும்தான் கும்பிடணுமான்னு ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. அப்பவும் நான் சொல்லியிருந்தேன், அப்படி கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு முழு வருஷம் முழுக்க நாள் போயிட்டே தான் இருக்கு. ஆனா அந்த பிறந்த நாள் அப்படிங்கிறத நீங்க மறக்கிறீங்களா? அந்த பிறந்த நாளை வந்து முக்கியமா கொண்டாடுறீங்க இல்லையா? ஏன்? அது உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள், அன்னைக்கு வந்து சிறப்பா பண்றீங்க. அதே போலதான் இறைவனுக்கு உகந்த நாட்கள் அது. அதுக்காக மற்ற நாட்கள்லாம் நீங்க இல்லையா, சாப்பிட்றது இல்லையா, தூங்குறது இல்லையா அப்படின்னா அப்படி இல்லை. எல்லா நாளும் தூங்குறீங்க, சாப்பிட்றீங்க, எல்லாம் தானே பண்றீங்க. அதே மாதிரி தான் இறைவனுக்கும் வந்து எல்லா நாட்களுமே உரியது தான். எந்த நேரமும் உரியது இல்லை அப்படின்னு கிடையவே கிடையாது. நம்ம வணங்கும் போது அன்போடு எந்த இடத்துலையும் எந்த நேரத்திலையும் இருந்து மனதார உள்ளார அன்போடு அம்மாண்டு சொல்லக்கூடிய அந்த மூன்று எழுத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மகா சக்தி அதுதான் அவள். அடுத்த நொடி ஓடி வந்து என்னன்னு கேட்டு நிற்கக்கூடிய தன்மையில தான் வாராகி இருப்பாங்களே தவிர அவங்க நைட்டில் தான் போய் பூஜை பண்ணணும். இதில் சில பேர்லாம் சொல்கிறாங்க, பகலெல்லாம் தூங்கிடுவாங்களாம்மா, பகலில் வந்து நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அவங்களுக்கு கேட்கவே கேட்காதான், அதனால தான் நான் கும்பிட்டாலும் எனக்கு நடக்கலை போல இருக்குன்னு எல்லாம் கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அறிவில்லாத தனமாக யோசிக்கிறீங்க தெரியுமா? அது தப்பு. யாருடைய பேச்சை கேட்டு யோசிச்சிருந்தாலும் இனிமேல் அதை தூக்கி ஓரமாக போடுங்க. அம்மாள் தூங்கவே மாட்டா. அம்மாவுக்கு தூக்கம்ங்கிறதோ முழிப்புங்கிறதோ கிடையவே கிடையாது. அவள் எப்பவுமே நம்ம பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய, இப்போ இதயம் இருக்கு, நீங்கள் தூங்கிடுவீங்க, உங்களுக்கு நினைவே இருக்காது. ஆனால் அந்த இதயம் துடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நின்றுச்சுன்னா நம்ம காலையில் எந்திரிக்க முடியாது இல்லையா? அந்த துடிப்பு தான் தெய்வம், அந்த துடிப்பு தான் அம்மா. அப்படிப்பட்டவள் அவ எப்படி நம்மளுக்கு பகல்ல தூங்கிட்டு ராத்திரில தான் நான் உனக்கு அருள் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். யோசிச்சு பார்க்கணும். யார் வந்து என்ன விதமாக இந்த ஆன்மீகத்துக்குள்ள முட்டாள்தனத்தை புகுத்தினாலுமே அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கேள்விகள் கேட்கணும். எப்படி அவங்க ராத்திரில மட்டும் முழிச்சிருப்பாங்க? எப்படி முழிச்சிருப்பாங்க? ஏன் நீங்க அந்த வார்த்தை சொல்றீங்க? அப்ப பகலெல்லாம் நாங்க பகலெல்லாம் கும்பிடுறோம், விளக்கேத்துறோம்னா அவங்க வரமாட்டாங்களா? அப்படி என்ன தெய்வம் அப்படின்னு நம்ம கேள்விகள் கேட்கணுமே தவிர அப்படியே ஏற்றுக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு தீபாராதனை நான் காமிக்கிறேன்னு செய்யவே கூடாது. எந்த நேரமானாலும் பரவாயில்லை, உங்க மனதுக்கு பிடிக்குதா, உங்க மனதுக்கு இஷ்டப்படுதா, மனதுக்கு ஒரு துன்பம் இருக்கா, இல்லை ஒரு சந்தோஷம் இருக்கா, அதை பகிர்ந்து கொள்றதுக்கு உங்க மனசு ஆசைப்படுதா, உடனே செய்யுங்க, உடனே செய்யுங்க. வாராகின்னு இல்லை, எந்த தெய்வமும் தூங்கவே தூங்காது. அத்தனை தெய்வ அவதாரங்களும் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய இதய துடிப்பு, அந்த துடிப்பு நின்றால் என்ன ஆகும் என்று எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்படி ஒரு விஷயத்தை யாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு மனிதர்களுக்குள்ள துடிப்பு கிடையாது, இந்த உலகத்தினுடைய துடிப்பு. ஒரு மனிதருக்குள்ளதான் நம்ம துடிப்பு. எங்களுடைய துடிப்பு நின்றுச்சுன்னா நாங்கள் இறந்துருவோம், அவ்வளோதான் நம்ம அம்மா அப்படின்னு அப்படி கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகள் ஓரறிவு ஈரறிவிலிருந்து ஆறறிவு வரைக்கும், இப்ப எல்லாம் ஏழறிவு வரைக்கும் போயிட்டாங்க மனிதர்கள். அந்த அளவுக்கு எல்லாமுமானவங்க அவங்க, எல்லாத்தினுடைய துடிப்பானவங்க அவங்க. அவங்க தூங்குனா இந்த உலகம் அழிஞ்சு போயிடாதா? இந்த உலகம் எப்படி இயங்கும்? இந்த உலகம் இயங்குவதற்குத்தான் அத்தனை செய் தெய்வங்களும் சக்திகளும் இந்த உலகத்துல உங்க பக்கத்துல இருக்காங்க. நீங்க தெய்வம்னா அப்படியே ஒரு என்ன சொல்றது, அந்த அவதாரத்துக்குள்ள மட்டும் வச்சு பாக்குறீங்க. அப்படி கிடையாது. அவங்க எல்லாமும் மாணவங்க, எல்லாமும் மாணவங்க. அவங்க அவங்கனால என்ன வேணாலும் துரும்பா இருக்கவும் முடியும், தூணாக இருக்கவும் முடியும்னு சொன்னது போல இந்த வானமாகவும் பூமியாகவும் நம்மளுடைய ஒவ்வொரு சொல்லாகவும் செயலாகவும் நடத்தையாகவும் இங்க எல்லாமுமாகவும் இருக்கிறவங்க தான் தெய்வங்களினுடைய அவதாரங்கள் எல்லாமே. அதற்கு வாராகி மட்டும் வேற கிடையாது.
அதனால தெய்வத்தை வந்து அவங்க அவதாரம், அந்த அவதாரம் இப்போ ஒரு தெய்வம் வந்து கர்ப்பத்தோடு அப்படியே படுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மாசாணி அம்மாவே இருக்கு எடுத்துக்கோங்க, படுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க படுத்தே இருப்பாங்களா? எந்திரிச்சு உங்களுக்கு அருள் கொடுக்க மாட்டாங்களா? படுத்திருக்க தெய்வத்தை போய் பார்க்குறீங்க அப்படின்றதுக்காக எப்பவுமே அவங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தமா? என்ன கேள்வி இது இல்லையா? அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. இப்போ நான் பதிவு கொடுத்தது கூட இந்த இதுக்கு பதிவு கொடுக்காமே இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய குழந்தைகள் அதை அப்படியே நம்பக்கூடாது. நான் வரக்கூடிய குழந்தைகளுக்காகத்தான் நான் ஒவ்வொன்றும் நான் பதிவு கொடுத்துட்டு இருக்கேன். யாருமே வந்து கெட்டதை எந்த வழியில ஏத்துக்கிறாங்களோ அடுத்த நொடி அந்த நல்லதும் போய் அவங்க காதுக்கு விழணும், இல்லை அப்படிங்கிறத போய் தெரியப்படுத்தணும். அதற்காகத்தான் நான் அந்த பதிவை கூட உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால வாராகி தூங்க மாட்டாங்க. அவங்க இந்த உலகத்தினுடைய துடிப்பு, அவங்க துடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அவங்க துடிக்கலை, அவங்க ஆளுக சொன்ன மாதிரி அவங்க தூங்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம யாருமே இங்கே வாழ முடியாது, இருக்கவும் முடியாது, அழிஞ்சு போயிடும். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களுக்கு தெளிவை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.